அறம் வெல்லும் முறம் வெல்லும் சொல்லி வாய்க்கிலேயே பேசுனீங்களே, இப்ப நீங்களே முறத்தவறி நடந்திருக்கீங்க. இப்படிதாங்க பிக் பாஸ் பிரபலம் விக்ரமனை பார்த்து பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி பிக் பாஸ் பிரபலம் விக்ரமன் வந்து பல சர்ச்சையில வந்து சிக்கியிருக்காரு. இப்போ வந்து இவரோட பழைய வீடியோ ஒன்று சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆக்கிட்டு இருக்குங்க. அந்த வீடியோல இவர் பெண் வேஷம் வந்து போட்டிருக்காரு. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் பெண் வேஷம் போட்டது மட்டும் இல்லாம ஒரு ஆண் கிட்ட தப்பா நடந்துகிட்டாருப்பா, இவர் இதையே தான் வந்து வேலையை வச்சிருக்காரு, இவர் ரொம்ப மோசமானவர் அப்படின்னு பல பேர் வந்து இவரை பார்த்து விமர்சனம் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, 6 மாசத்துக்கு முன்னாடி இவர் சென்னையில ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வந்து தங்கி வசிச்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த அப்பார்ட்மெண்ட்ல இயக்குனர் ராஜமுருகன் குடும்பமும் வந்து இருந்திருக்காங்க. ராஜமுருகனோட ஒய்ஃப் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த அப்பார்ட்மெண்ட்ல சுத்தமா சேஃப்டியே இல்லப்பா, எந்த அளவுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னா என்னோட பசங்களை பார்க்கிங் பண்ற இடத்துக்கு தனியா அனுப்ப கூட எனக்கு பயமா இருக்கு, அந்த அளவுக்கு இங்க பாதுகாப்பு ரொம்ப மோசமா வந்திருக்கு, இதை நீங்க என்னன்னு விசாரிக்கணும், நீங்க என்னன்னு விசாரிக்கிற வரைக்கும் நாங்க வந்து மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் கூட கொடுக்க மாட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில இந்த ஒரு பிரச்சனையை வந்து தொடர்ந்து விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது தான் விக்ரமன் அவர்களோட பழைய வீடியோ ஒன்று சோசியல் மீடியால வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோல தான் இவர் வந்து பெண் வேஷம் போட்டு ஒரு ஆண்கிட்ட வந்து தப்பா நடந்துக்கிட்டார் அப்படின்னு இந்த வீடியோ பார்த்து பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் ஒரு ஆண்கிட்ட மட்டும் இல்ல, பல ஆண்கள் கிட்ட இதே மாதிரிதான் தவறா நடந்திருக்காரு. வீட்டுக்கு வர பிளம்பர் கிட்ட, இது மாதிரி யாரெல்லாம் வீட்டுக்கு வராங்களோ இவங்க கிட்ட எல்லாம் இந்த மாதிரிதான் மோசமா நடந்திருக்காரு. அப்பவே வந்து இந்த ஒரு விஷயத்த ஒருத்தவங்க வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. ஆனா விக்ரமன் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, வீடியோ எடுத்தவங்க கிட்ட போய் டீல் பேசி, நான் உங்களுக்கு எவ்வளவு காசு வேணா தரேன், தயவு செஞ்சு இந்த வீடியோ வெளியே விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி இவர் போய் டீல் பேசியிருக்காரு. அதனாலதான் அந்த வீடியோ அப்பவே வெளியே வரல. ஆனா பாருங்க, இப்ப இந்த வீடியோ லீக் ஆயிடுச்சு அப்படின்னு பல பேர் வந்து விக்ரமன் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு விக்ரமன் அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, வேணும்னே என் மேல வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரிலாம் பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வந்து எப்ப எடுத்தது தெரியுமா, ஒரு படம் ஷூட்டிங் எப்ப எடுத்ததுதான். அந்த வீடியோ வச்சு என் மேல ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்னு இது மாதிரி விக்ரமன் அவர்கள் விளக்கம் வந்து கொடுத்துருக்காருங்க. இந்த ஒரு விளக்கத்தை கேட்டுதான் பல பேர் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னாப்பா பொத்தாம் பொதுவா படம் ஷூட்டிங் சொல்லி முடிச்சிட்டீங்க, என்ன படம் ஷூட்டிங்கு, எப்போ எடுத்தது, எப்படி இந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் விளக்கத்தை கொடுங்க. எல்லாம் பிக் பாஸ்லலாம் விளக்க விளக்கமா பேசுனீங்களே, அறம் வெல்லும் முறம் வெல்லும் சொல்லி, இப்போ அது மாதிரி பேசுங்க, எல்லாத்தையும் விரிவா விளக்கமா சொன்னாதானே நல்லா இருக்கும், இப்போ மட்டும் சுருக்கமா சொல்லிக்கிறீங்க அப்படின்னு பல பேர் வந்து விக்ரமன் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப விக்ரமன் அவர்கள் மேல இவ்வளோ பெரிய சர்ச்சைகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப இதுக்கப்புறம் திரும்ப இந்த ஒரு விஷயத்துக்கு விக்ரமன் அவர்கள் விளக்கம் கொடுக்குறாரா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.